ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விரித்த பல்கதிர் கொல்சூலம் வெடிபடு டமருகம் கைத்தரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு ஒன் திருமணிவாய் விள்ளச் சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. திருநாவுக்கரசருடைய திருச்சேறை பதிகம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய சக்தி வாய்ந்த வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பைரவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுடைய வலிமை மிக்க ஞான மூர்த்தியாக ஸ்ரீ பைரவ மூர்த்தியை உற்பத்தி செஞ்சார் சிவபெருமான். உலக காக்கக்கூடிய பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்தார். அசுரர்களுடைய தொல்லை அதிகரிக்கும் போது சிவபெருமான் தன்னுடைய அம்சமாக பைரவரை தோற்றுவித்து அசுரர்களை வென்றார் அப்படிங்கிறது புராணத்தில் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பைரவர் அப்படிங்கிற வார்த்தை பீரு அப்படிங்கிற சொல் வடமொழி சொல்லுலேருந்து வந்தது. இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா பயங்கரமானவர், எதிரிகளை பயம்புடுத்தி தன்னுடைய அடியவர்களுக்கு அபயம் கொடுக்கக்கூடியவர் பைரவர் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். சகல உலகத்திலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய திருத்தலங்கள், அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள், இது எல்லாத்தையும் காவல் காக்கிறவர் தான் ஸ்ரீ பைரவர். க்ஷேத்திரங்களை காவ காக்கக்கூடிய க்ஷேத்திர பாலகராக இருக்கார். கடல்லேருந்து பெரிய பெரிய நீர்ப்பகுதிகள் பொங்கி பூமியை அழிச்சு விடாமல் இருக்கிறதுக்காக, கட்டுக்குள்ளே வச்சுக்கணுங்கிறதுக்காக தீர்த்த பாலகராக பைரவரே இருக்கார். மக்களுக்கு அறிவு சுடரை வளர்க்குறதுனால ஞான பைரவராக இருக்கார். யோகிகளுக்கு காவல்காரராக இருக்கிறதுனால தாமே ஒரு பெரிய யோகியாக விளங்குறதுனாலையும் யோக பைரவராக இருக்கார். அதோட மகா வீரர்களுக்கு உக்ர பைரவராகவும், பஞ்சபூதங்கள்னால உண்டாகக்கூடிய சீற்றத்தை தணிக்கிறதுக்கு பூத பைரவராகவும் பல வடிவங்களை தாங்கி நிற்கிறார் பைரவர். இப்பேற்பட்ட பைரவருக்கு இப்பேற்பட்ட ஒரு பயங்கரமான சக்திகள் இருந்தாலும் பெரும் கருணையோட தன்னுடைய அன்பர்களுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு அளவில்லாத செல்வத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் இன்பங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கார் பைரவர். அதுதான் அவருடைய ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சிவாலயத்தில் பைரவர் வழிபாடுங்கிறது ஒரு அங்கமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, சைவத்தில், சாக்தத்தில், கௌமார வழிபாடில், சௌர மார்க்கத்துலேயும், ஜைன மார்க்கம், பௌத்த மார்க்கம், இப்படி எல்லா மார்க்கத்துலேயும் பைரவ வழிபாடு இருக்குது. எப்படி தெரியுமா? விஜயபத்ரர், வீரபத்ரர், மணிபத்ரர், ஸ்ரீ பைரவம், அபராஜிதர் அப்படிங்கிற பேரில் க்ஷேத்திரபாலகர்களாக அவங்கெல்லாமும் வழிபடுறாங்க. ஜைன சமயத்தில் 96 வகை பைரவர் இருக்காங்க. பௌத்த சமயத்தில் 86 வகையில் பைரவர் இருக்கார். வாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாக்தத்தில் 64 பைரவர் இருக்காங்க. இப்படி எல்லா விதத்துலேயும் பைரவர் வழிபடுறது ரொம்ப பரவலாக இருக்குது. வைஷ்ணவத்தில் சக்கரத்தாழ்வார் உருவத்தில் பைரவரை தான் வழிபடுறோம். சிவ வழிபாட்டில் ஒரு உட்பிரிவில் பைரவ வழிபாடு எப்போதுமே இருந்திருக்கு. பைரவர் மந்திர தந்திரத்தினுடைய நாயகர். பூத வேதாள பேத பிசாசுகள் இந்த கூட்டத்தை எல்லாத்தையும் அடக்கி அதுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் பைரவர். அதே பூத பிசாசுகள்னால நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து நம்மளை, அந்த ஆபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவரும் பைரவர் தான். சனீஸ்வர பகவானுடைய குரு பைரவர். அதனால் பைரவரை வணங்குறதுனால ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, இவ்வளவு ஏன் கோச்சார சனி கூட நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, பைரவரை வணங்கினா சனீஸ்வர பகவானுடைய கிருப்பைக்கும் பாத்திரமாகலாம்.
இப்போ சக்தி வாய்ந்த ஸ்வர்ணாகர்ஷண வழிபாடு எப்படி பண்ணணும், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எப்படி இருப்பாருங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரே நாளில் கூட வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நான் சொல்கிறபடி இந்த பூஜையை பண்ணினா கூட இம்மிடியட்டாக பலனை பார்க்கலாம். ஏன் பைரவருக்கெல்லாம் உடனே பலன், இந்த வழிபாடெல்லாம் உடனே பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்குது அப்படின்னா, நரசிம்மர், வாராகி, ஆஞ்சநேய சுவாமி, பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், பைரவர் இவா எல்லாருமே உடனே தோன்றின தெய்வங்கள். உடனே உடனே வாளுடைய அவதாரம், ஒரு பிறந்து வளர்ந்து அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. டைம் எடுத்து வளர்ந்து வந்தவா கிடையாது. உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்த தெய்வங்கள். அதனால் இவாளுக்கு பண்ணக்கூடிய நம்ம பூஜைகளும் உடனே பலன் தரதாக தான் இருக்கும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார், அவர் என்னென்ன நமக்கு செய்வாருங்கிறத பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் தனமழை பொழியக்கூடியவர். அமர்ந்த நிலையில் தன் மடியில் பைரவியை அமர்த்திண்டு ஒரு கரத்தில் அமுத கலசத்தையும் மறு கரத்தில் சூலத்தையும் வயிறு கிரீட்டம் அணிஞ்சிட்டு பட்டு வஸ்திரம் சாத்திண்டு தம்பதி சமேதரராக காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். இவரை தேய்பிர அஷ்டமி திதியில், பௌர்ணமியில், வெள்ளிக்கிழமைகளில் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்ப நல்லது. அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் இவர் வேண்டினா கிடைச்சிரும். ஆரம்ப காலத்துலலாம் ரொம்ப வருஷம் ரொம்ப ராஜா காலத்துலலாம் அரசர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கஜானா இருக்கு இல்லையா, பொக்கிஷாரை, அந்த அறைக்கு முன்னாடி ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை ஸ்தாபனம் பண்ணி, அதாவது அவரை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுவாள். இவர் இருக்கிற இடத்துல செல்வமும் இருக்கும், பாதுகாப்பும் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் சாவியை இவர்கிட்ட வச்சு எடுக்கிறது. இன்றைக்கும் சிவாலயங்களில் பைரவர் முன்னாடி தான் சாவியை வச்சு எடுப்பா. அவருடைய அனுமதியின் பேரில் தான் பூட்டிட்டு சுவாமிக்கிட்ட சாவியை வைப்பா. அதே மாதிரி முதல் முதல்ல காலம்பரை திறக்கும் போதும் பைரவர்கிட்ட சாவியை வச்சுட்டு தான் கோவிலை திறப்பா. இன்றைக்கும் அது வழக்கத்தில் இருக்குது, கோவிலில் மட்டும்தான். ஸ்வர்ண ஆகர்ஷணர் அப்படின்னா பொன் பொருளை நமக்கு இழுத்து கொடுக்கக்கூடியவர், நமக்கு எல்லா விதமான செல்வத்தையும் நமக்கு ஆகர்ஷணம் பண்ணி இழுத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது தான் என்னுடைய அர்த்தம். சிதம்பரத்தில் தில்லைவாழ் அனந்தனர்களுடைய பசிப்பினியை போக்குறதுக்காக அவங்க கொடுத்த வில்வ இலைகளை தங்கமாக மாற்றின பைரவர் இன்னமும் நடராஜ பெருமானுக்கு பக்கத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஒவ்வொருத்தரும் நேர்மையான வழியில் செல்வ செழிப்பை அடையிறதுக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய வழிபாடு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில், நான் சொல்கிறது தமிழ் மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபடலாம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை. இவரை வழிபடுறதுனால அஷ்டகம் பாடி அஷ்டகம் சொல்லி வழிபடுறதுனால செல்வத்துக்கு அதிபதியை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்மளுடைய பல வினைகள், பாப வினைகள் பூரா தீர்க்கிறார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுறது. செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரன் எல்லாருக்குமே செல்வத்தை கொடுத்தவர் ஆதி சிவனாக இருக்கக்கூடிய அவர்கிட்டேருந்து உருவான ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் நீல நிற மேனியோட சிலம்பொலிக்கக்கூடிய திருவடிகளை உடையவராக, பாம்புகளை பொருத்திய திரு அறையும் மண்டையோட்டு மாலைகளும் புரளக்கூடிய திருமார்பும் சூலம், மழு, பாசம், உடுக்கை இது எல்லாத்தையும் தன் திருக்கரங்களில் ஏந்தியபடி சிவபெருமான் போலவே 3 கண்களோட 2 கோர பற்களோட இருக்கக்கூடியவர். செஞ்சடையோன் இவர். கோபத்தில் இருக்கக்கூடிய சிரிப்போட உக்ரக வடிவத்தோடு இருக்கக்கூடியவராக காட்சியளிக்கிறவர் தான். பைரவருடைய தோற்றத்தை பற்றி புராணங்களில் இவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கார். உடற்பற்ற நீக்கினதுனால பைரவர் நிர்வாண கோலத்தோட காட்சியளிக்கிறார். ஸ்ரீ தத்துவ நிதி அப்படிங்கிற நூலில் மஞ்சள் நிறத்தில் பொன் நிறத்தில் ஆடை அணிஞ்சிட்டு பீத்தாம்பரம் அணிஞ்சிட்டு 3 கண்களோட 4 கரங்கள் கொண்டவர் இவர். மாணிக்க மணிகள் இழைச்ச பொன்னால் ஆன அக்ஷய பாத்திரத்தை கையில் ஏந்தினவர். இரும்பு ஏர் கையில் வச்சுருக்கார். அதனால் விவசாயம் பண்ணக்கூடியவா இவரை வேண்டினாலும் செல்வம் பெருகும், விவசாயம் நல்லபடியாக நடக்கும். சூலம், சாமரம், தோமரம், அதாவது ஈட்டி, இது எல்லாத்தையுமே தரிச்சவர் இவர். அனைத்து விதமான தேவர்களாலும் வணங்கக்கூடியவர் இந்த பைரவர். எல்லையில்லாத மகிழ்ச்சியிலே இவர் எப்போதும் தெளிச்சிருக்கிறதுனால சகல விதமான சித்திகளையும் நமக்கு அருளக்கூடியவர். இந்த ஸ்வர்ணாகர்ஷணருடைய வழிபாடை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமை வில்வத்தினாலையும் அரளிப்பூவினாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு வெள்ளம் கலந்த பாயசத்தை நைவேத்தியம் பண்ணா, அதாவது பருப்பு பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணினா வறுமை நீங்கி செல்வம் பெருகும். அடுத்தது நினைத்த காரியம் நிறைவேறத்துக்கு ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் விரதம் இருந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே பைரவரை அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வந்தால் நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரமாக நடக்கும். 6 தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூவினால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து ஏழைகளுக்கு ஆடைகளை தானமாக கொடுத்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும். இப்போ உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், இல்லை தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும்னா வளர்பிறை அஷ்டமி நாளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு மூல மந்திரம் சொல்லி 108 காசுகளால் சுவாமியை அர்ச்சனை பண்ணின்னு வந்தால் அந்த காசுகளை பணப்பெட்டியில் வச்சுன்னு வரணும். அப்படி தொடர்ந்து செஞ்சால் 30 நாட்கள் நெய் தீபம் ஏற்றின்னு வந்தால் உடனே தொழிலில் முன்னேற்றத்தை பார்க்கலாம், உத்தியோகத்தில் உயர்வையும் பார்க்கலாம். விட்டு போன இல்லைன்னா இழந்து விடுற மாதிரி இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம திரும்ப அடையணும் அப்படின்னா, இப்போ கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு, டிஸ்பியூட்டில் இருக்குன்னா அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு, நமக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியில் இவரோட சன்னதியில் கோவிலுக்கு போயிடணும். இவரோட சன்னதியில் நல்லா வேண்டிட்டு தியானம் பண்ணிட்டு வந்துடணும். தொடர்ந்து 27 நாட்கள் வீட்டில் இருந்தபடியே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். மிளகு ஒரு துணியில் மிளகு சுற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றின்னு வந்து தயிர் சாதம் நைவேத்தியம் செய்யணும். தயிர் சாதம் நைவேத்தியம் பற்றி முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணலாம் தயிர் சாதத்தை. இப்படி 27 நாட்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தால் இந்த தீபத்துக்கே பைரவ தீபம்னு பேர். இதை செஞ்சால் நமக்கு வந்து கண்டிப்பாக விட்டு போன சொத்துக்களை திரும்ப பெறலாம். ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்கு மூலமந்திரம் சொல்லி வில்வ இலையினால் அர்ச்சனை பண்ணிவிட்டு வெல்லம் கலந்த பாயசம், உளுந்து வடை, பால், தேன், பழம் இப்படி எதை நைவேத்தியம் பண்ணினாலும் தொழில் விருத்தியாகும், செல்வம் பெருகும்.
இது எல்லாத்தையும் விட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எதுவுமே பண்ண முடியலனா கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக சாதம் வச்சு மாதுளம்பழம், அப்புறம் பச்சை திராட்சை இருக்கு இல்லையா, க்ரீன் கிரேப்ஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த தயிர் சாதம் தனியாக துவச்ச தயிராக இருக்கணும். சுவாமிக்காக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து யூஸ் பண்ணணும். இந்த தயிர் சாதத்தை பைரவருக்கு நைவேத்தியம் பண்ணிகிட்டே வந்தாலே போதும். ஒரு வெள்ளிக்கிழமை இந்த தயிர் சாதத்தை நீங்கள் நைவேத்தியம் பண்ணினா கூட அடுத்த வார வெள்ளிக்கிழமை வரத்துக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு புதுசான விஷயத்தை கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. என்ன பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்களோ அது கண்டிப்பாக நடந்திருக்கும். ஒரே வாரத்தில் இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிரும். தயிர் சாதத்தை பைரவருக்கு நைவேத்தியம் பண்ணினாலே போதும். வேறு எந்த ஒரு வழிபாடுங்கிறதுலாம் எல்லாமே அடுத்தபட்சம். இந்த ஒரு விஷயத்துலேயே உங்களுக்கு பெரிய ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய படம், உருவ படம் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு சின்ன படம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதுக்கு இல்லைன்னா அவரை நினச்சிண்டு வடக்கு நோக்கி நைவேத்தியம் பண்ணி அவரை நினச்சிண்டு அவரை தீபத்தில் இருக்கிறதாக நினச்சிண்டு நீங்கள் நைவேத்தியம் பண்ணால் கூட பலன் இருக்கும். ஸ்வர்ணாகர்ஷண பைரவா போற்றின்னு சொல்லிட்டு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணணும். அந்த தயிர் சாதத்தில் மாதுளம்பழம், பச்சை திராட்சை போட்டால் போதும். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்த வீடியோவில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு மந்திரங்கள் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.